ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கு நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி பஞ்சமி, வியாழக்கிழமை, குருவார பஞ்சமி, ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு நடக்க வேண்டிய சுப காரிய தடைகள் விலகணும் அப்படின்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. அவங்கள போய் நீங்கள் வழிபட்டுட்டு விளக்கு போட்டு மஞ்சள் கலர் திரி போட்டு விளக்கேற்றணுங்க. ஏற்றும் பொழுது உங்களுக்கு நடக்க வேண்டிய எந்த விஷயம் நடக்கணுமோ அதை மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் வரலாம். கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தது அப்படின்னாக்கா உங்கள் வீட்டே உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் விளக்காக ஏற்றுங்க. அந்த விளக்கில் மஞ்சள் கலர் திரி போட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. இந்த பஞ்சமி திதி மகாலட்சுமி தாயாருக்கும் வாராகி அம்மனுக்கும் சப்த கன்னிமார்களுக்கும் உகந்த நாளுங்க. இந்த நாள் குருவாரத்தில் வர்றதுனால உங்களுக்கு மங்களமான விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கும்பொழுது நீங்கள் மஞ்சள் கலர் திரி போட்டு நீங்கள் வேண்டுதல் வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியாக நடக்கக்கூடியதாக இருக்குங்க. நம்பிக்கையோட இதில் ஏதாவது ஒரு பூஜையை நீங்கள் செஞ்சிடுங்க. எல்லாமே செய்ய முடியும்னாலும் செய்யலாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் உடனடியாக நடக்கணும்னு சொல்லி நானும் சப்த கன்னிமார்களை வேண்டிக்கிறேங்க. நன்றி. நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.